தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, ரேவதி நட்சத்திரம் காலை ஒன்பது முப்பத்தாறு வரை, பிறகு அஸ்வதி நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, எதை எப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி சொன்னேன். நேற்று முன்தினம் உங்களுக்கு சொன்னேன், பார்ப்பது வந்து நம்ம எப்படி பார்த்தோம் அப்படின்னா உலகம் நம்மை எப்படி பார்க்கும், நீ எப்படி நடந்து கொள்கிறாய். இப்போ ஒரு கண்ணாடி முன்னாடி நிற்கிறான், நம்முடைய பிம்பம், நம்ம சிரித்தோம் அப்படின்னா அந்த பிம்பமும் சிரிக்கும், நம்ம அழுதா அந்த பிம்பமும் அழுகும். ஆக நம்ம எது செயல்படுத்துகிறோமோ அதுவே நமக்கு எதிர்வினையாக வருது. அந்த அடிப்படையில் நீங்கள் என்னென்னவெல்லாம் பார்க்குறீங்களோ அப்படியெல்லாம் நீங்கள் சிறப்பாக பார்த்தால் உலகம் உன்னை பார்க்கும், உன் புகழை நாளும் சேர்க்கும்னு அந்த கவிதை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில வரிகளை உங்களுக்கு சொன்னேன். உண்மையை பேசிப்பார், உதவியை செய்து பார், நன்மையை நினைத்துப்பார், நல்லதையே சொல்லிப்பார் அப்படின்னு சொன்னேன். அதில் எதில் முடிச்சிருந்தேன் அப்படின்னா, கொடுக்கும் குணத்தை ஏற்றுப்பார் அப்படின்னு. கொடுக்கும் குணம் யாருக்கு இருந்துச்சுன்னா கர்ண மகாராஜாவுக்கு இருந்துச்சான். ஆகையினாலே தான் அந்த புராணத்தில் வரும், ஒரு பழமொழிகளில் கூட வரும், கார்த்திகைக்கு பின் மழையும் இல்லை, கர்ணனுக்கு பின் கொடையும் இல்லை. அப்படின்னா அதுக்கு பின்னாடி கொடை வள்ளலை பிறக்கலைன்னு அர்த்தமா. கர்ணன் எதை கேட்டாலும் கேட்ட மாத்திரத்தில் கொடுத்தவராக இருந்தார். அவருடைய வாழ்க்கையில் ஒரு முறை அவர் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருக்கிற போது ஒரு தங்க கிண்ணத்தில் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருந்தாராம். ஏழை ஒருத்தர் வந்து ஏதாவது தானம் கொடுங்கன்னு அந்த நேரத்தில் கேட்டாராம். இந்த நேரத்தில் இப்படி கேட்குற, எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டுலாம் இருக்கும், அவன் உடம்பு முழுவதும் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறார். அப்போ வந்து கேட்ட உடனேயே தங்க கிண்ணத்தில் எண்ணெய் வச்சுருந்தாராம். அந்த கிண்ணத்தை அப்படியே இடது கையினாலே கொடுத்துட்டாராம். இடது கையினாலே இந்தா வச்சுக்கன்னு கொடுத்துட்டாராம். அப்போ வந்து பக்கத்தில் இருந்த அமைச்சர் கேட்டாராம், இது மாதிரி இடது கையினால் கொடுக்குறீங்களே, எந்த பொருள் கொடுத்தாலும் வலது கையினாலே இல்லை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு கர்ணன் சொன்னாராம், நான் இடது கையிலிருந்து வலது கைக்கு மாற்றுகிறதற்குள் என்னுடைய மனம் மாறிவிட்டால் என்ன ஆவது? ஆகையினாலே தான் கேட்டதை கேட்ட மாத்திரத்தில் கொடுக்க வேண்டும் என்று இடது கையினாலேயே அப்படியே எண்ணெய் தேய்த்தபடியே கொடுத்தேன் அப்படின்னாராம். இது புராண கதையாக இருந்தாலும் சரி, எந்த கதையாக இருந்தாலும் இதிலிருந்து படிப்பினை நாம் என்ன எடுத்துக்கொள்கிறோம் என்றால், யார் எதை கேட்டாலும் கொடுத்து உதவுகிற நமக்கு இருந்தால் கொடுத்து உதவலாம். இருப்பதை வைத்து நாம் நல்ல சிறப்பாக வாழ வேண்டும். அதில் தனக்கு மிஞ்சி தானம் அல்ல, தான் அந்த தானம் கொடுப்பதிலும் கூட நம்மிடம் கொடைவள்ளலாக வாழ வேண்டும் என்று கூட இல்லை. ஆனால் கொடுக்கும் குணம் நமக்கு இருக்க வேண்டும், யாருக்கேனும் உதவி செய்கிற குணம் இருக்க வேண்டும். எனவே கொடுக்கும் குணம் ஏற்றுப்பார், கொள்கைப்படி நடந்துவார். எல்லாருக்கும் ஒரு கொள்கை இருக்கணும். கடமையினை செய்துவார், கட்டுப்பாடுடன் வாழ்ந்துவார். இப்படி இன்னும் நிறைய இருபது பார் இருக்கிறது. அவற்றை பற்றியெல்லாம் தொடர்ந்து தந்தி தொலைக்காட்சியிலே சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று காலை நேரத்திலேயே காலை ஒன்பது முப்பத்தி ஏழுக்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன் வருகின்றார். சந்திரன் சுகாதிபதி இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட அவர் வக்ர இயக்கத்திலும் இருக்கின்றார். அஷ்டமாதிபதி நீச்சம் பெறுவது நன்மைதான். எனவே பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். பணத்தேவைகள் உங்களுக்கு உடனுக்குடன் பூர்த்தியாகும். லாபஸ்தானத்திலே சனியும் இரண்டிலே குருவும் இருக்கின்ற பொழுது உங்களுக்கு முன்னேற்ற பாதையில் இருந்த முட்டுக்கட்டைகள் எல்லாம் அகலும். அதிகார பதவி கூட உங்களுக்கு கிடைக்கலாம். இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள்.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு வக்ர வியாழனின் ஆதிக்கம். அந்த பார்வை சூரியன் புதன் மீது பதிகிறது. கல்யாண கனவுகள் நனவாகலாம். கடமையிலிருந்து தொய்வுகள் அகலும். விரயங்கள் கூடுதலாக இருந்தாலும் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகி திருப்திப்படுத்தும். தொழில் அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி என்று நீங்கள் இன்று மகிழ்ச்சி அடையப் போகின்றீர்கள். சனியின் ஆதிக்கம் நன்றாக இருப்பதனாலே புதிய தொழில் தொடங்குவதோ அல்லது புதிய ஒப்பந்தங்கள் போடுவதோ அதிலே உங்களுடைய சிந்தனைகளை செலுத்துவீர்கள். பதினோராம் இடத்தில் ராகு. அயல் நாட்டிலிருந்து கூட உங்களுக்கு நல்ல நிறுவனங்களில் அழைப்புகள் வரவழைக்கலாம். இந்த நாள் இனிய நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இரண்டிலே செவ்வாய். பாகிஸ்தானத்திலே செவ்வாய் இருந்தால் கொஞ்சம் கடுமையான வாக்கு வரும் என்பார்கள். எனவே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும், நிதானமாக பேச வேண்டும். சமாளி சவால்களை சமாளிக்கக்கூடிய நாள் என்று கூட சொல்லலாம். தக்க தருணத்தில் நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். விரயங்கள் கூடுதலாக இருக்கும் என்பதாலே சுப விரயங்கள் செய்யுங்கள். இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருள், ஆடம்பர பொருட்களை வாங்கி குவிப்பது நல்லது. கடகராசி நேயர்களே, அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம். ராசியிலேயே செவ்வாய். செவ்வாயின் பார்வை சனி மீது பதிவதனாலே கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டும். மகிழ்ச்சிக்குரிய தகவல்கள் வருமா என்றால் கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். உறவினர் பகை உருவாகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அலுவலகத்தில் கூட மேலதிகாரிகளின் அனுசரிப்பு கொஞ்சம் குறையலாம். உங்களுடைய தொழிலில் மிகுந்த அக்கறையாக இருக்க வேண்டும். உங்களிடம் ஒப்படைத்த பொறுப்பை யாரிடமும் ஒப்படைக்க வேண்டாம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு காலை ஒன்பது முப்பத்தேழு வரை சந்திராஷ்டமம். எனவே அதிகாலையில் நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் அதில் கொஞ்சம் தாமதமாகவே இருக்கலாம். ஒன்பது முப்பத்தி ஏழுக்கு மேல் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறத் தொடங்கும். குறிப்பாக நீங்கள் எதை தொட்டாலும் தொட்ட காரியங்களில் வெற்றி பெற வேண்டுமானால் சந்திரபலம் நன்றாக இருக்க வேண்டும். எனவே இன்று மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் அகலும். அலைபேசி வழியில் நல்ல தகவல்கள் கிடைக்கும். நீங்கள் எடுத்த புது முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள் பற்றிய சிந்தனையும் உங்களுக்கு அதிகரிக்கும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு மேல் சந்திராஷ்டமம். எனவே ஏதாவது ஒரு புது முயற்சி செய்ய நினைத்தால் காலையிலேயே செய்து விடுவது நல்லது. அதற்கு பின்னால் நீங்கள் எடுத்த முயற்சிகளில் கொஞ்சம் தாமதங்களும் தடைகளும் வரலாம். நண்பர்கள் கூட பகையாக மாறலாம். உத்தியோகத்தில் கூட நீங்கள் உங்களுடைய பொறுப்புகளை நம்பி சக பணியாளர்களிடம் கொடுத்தால் அது நடைபெறாமல் போகலாம். அதனால் மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். பிள்ளைகளையும் கொஞ்சம் உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்கள். வழிபாட்டின் மூலமே இன்று வளர்ச்சி காண இயலும். துலாம் ராசி நேயர்களே, அஷ்டமத்தில் குரு இருக்கின்றார். அலைச்சல் அதிகரிக்கும். ஆதாயம் குறைவாகவே இருக்கும். விருந்தினர்களின் வருகை உண்டு. நீங்கள் விவாக பேச்சுக்களை தீவிரமாக பேசி முடிக்க வேண்டும். வந்து வந்து விட்டு போகிறது என்று கவலைப்படுவீர்கள். சப்தமாதிபதியாக விளங்கும் செவ்வாயும் இன்று நீச்சம் பெற்றிருப்பதனாலே நீங்கள் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டும். வரும் வரன்கள் சிறப்பான வரன்கள் தானா என்று பிள்ளைகளுக்காக நீங்கள் ஏற்பாடு செய்தாலும் சரி, உங்களுடைய விவாகத்தை பற்றி சிந்தித்தாலும் சரி, கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்க வேண்டிய நாள் இந்த நாள். அதே நேரத்தில் உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். குருவின் பார்வை பனிரெண்டிலும் இரண்டிலும் பதிவதனாலே நீங்கள் கேட்ட இலாகா மாற்றங்கள் கூட உங்களுக்கு கிடைக்கலாம்.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு சூரிய புதன் இருக்கின்றார். இரண்டும் உங்கள் ராசியில் இருப்பதனாலே புது ஆதித்ய யோகம் உண்டு. பிரபலங்களின் தொடர்பால் பெருமை காண்பீர்கள். பேச்சாற்றல் மிக்க ஒருவர் உங்களுடைய செயல்பாட்டுக்கு உறுதுணையாக இருப்பார். நேற்றைய பிரச்சனை இன்று சுமூகமாக முடியும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் வரலாம். அரசியல் ஈடுபாடு கொண்டவர்களுக்கு அதன் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு ஆறிலே குரு. ஆறில் குரு இருந்தால் ஊரில் பகை என்பார்கள். எனவே பகைக்கு மத்தியில் வாழ்க்கை. உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி மற்றவர்களிடம் நீங்கள் விலாவாரியாக தெரிவிக்க வேண்டாம். உத்தியோகத்தில் இருந்தால் கூட உடன் பணிபுரிபவர்களிடம் நான் அதை செய்யப் போகிறேன், இதை செய்யப் போகிறேன், தொழில் செய்யப் போகிறேன் என்றெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருந்தால் இந்த நாள் இனிய நாளாக அமையும். அது மட்டுமல்ல, இன்று புதன்கிழமை. எனவே இன்று அனுமனையும் நீங்கள் வழிபடுவது நல்லது. மகர ராசி நேயர்களே, குரு பார்வை ராசியில் பதிவதனாலே குழப்பங்கள் அகலும். வரன்கள் வாயில் தேடி வரும். வியாபாரத்திற்கு கணிசமான லாபம் கைகளிலே புரளும். வாங்கல் கொடுக்கல்கள் சரளமாக இருக்கும். இரண்டிலே சனி இருப்பதால் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். இன்று மதியத்திற்கு மேல் உங்களுக்கு நீங்கள் எதை சிந்தித்துக் கொண்டிருந்தீர்களோ அந்த காரியம் வெற்றிகரமாக நடைபெறும். கும்பராசி நேயர்களே, ராசியிலேயே சனி இருக்கின்றார். உடன் இருப்பவர்களை கொஞ்சம் அனுசரித்துக் கொள்ள வேண்டும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளையும் கொஞ்சம் அனுசரித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் உங்களுக்கு நன்மை செய்ய காத்திருந்தால் கூட உங்களுடைய அனுசரிப்புத்தான் தேவை. அதே நேரத்தில் உச்சரிக்கும் சொற்களிலும் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். எட்டிலே கேது இருக்கின்றார். யாருக்கேனும் ஏதாவது வாக்கு கொடுத்தால் கொடுத்ததை நிறைவேற்ற இயலாமல் போகலாம். இரண்டில் ராகு இருப்பதால் பொருளாதார பிரச்சனைகள் கொஞ்சம் அகலும் என்றாலும் கூட இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வேண்டுமானால் இன்று பெருமாள் இலக்குமி வழிபாடு உங்களுக்கு தேவை. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு காலை ஒன்பது முப்பத்தி ஏழு வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன். மனதுகாரகன் சந்திரன் ராகுவோடு இருக்கின்ற பொழுது மன அமைதி குறையும். இனம் புரியாத கவலை மேலோங்கும். யாருக்கேனும் வாக்கு கொடுத்து அந்த கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் போகலாம். உறவினர் பகை உருவாகலாம். இல்லம் தேடி வருகிற செய்தி நல்ல செய்தியாக இருக்க வேண்டுமானால் இன்று அதிகாலையிலேயே நீங்கள் ஆனைமுக பெருமானையும் வழிபட வேண்டும், விஷ்ணுவையும் வழிபட வேண்டும். விஷ்ணு வழிபாடு உங்கள் வேதனைகளை தீர்க்கும். பயணங்களை மாற்றியமைத்துக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.